ஆராதனை, ஆராதனை,
ஆராதனை.
ஆராதனை, ஆராதனை,
எங்க அப்பாவுக்கு ஆராதனை செய்கிற டாடி.
ஆராதனை, ஆராதனை,
ஆராதனை,
ஆராதனை, ஆராதனை, ஆராதனை.
பூச்சிக்கு நல்ல வாழ்க்கை
தந்தீரே, என்னை நல்லவனாக்கி அன்னையில் வைத்துக் கொண்டீரே.
Yes,
நல்ல வாழ்க்கை தந்தீரே, என்னை நல்லவனாக்கி அன்னையில் வைத்துக் கொண்டீரே.
ஆமென், ஆமென். Hallelujah.
நல்ல வாழ்க்கை தந்தீரே, என்னை நல்லவனாக்கி அன்னையில் வைத்துக் கொண்டீரே.
ஆமென், ஆமென்.
நல்ல வாழ்க்கை தந்தீரே, என்னை நல்லவனாக்கி அன்னையில் வைத்துக் கொண்டீரே.
போதி.
நல்ல வாழ்க்கை தந்தீரே, என்னை நல்லவனாக்கி அன்னையில் வைத்துக் கொண்டீரே.
ஆமா டாடி. அப்பா
பூச்சிக்கும் நல்ல வாழ்க்கை தந்தீரே, என்னை நல்லவனாக்கி அன்னையில் வைத்துக் கொண்டீரே. பூச்சிக்கும் நல்ல வாழ்க்கை தந்தீரே, என்னை நல்லவனாக்கி அன்னையில் வைத்துக் கொண்டீரே.
ஓ,
அன்பை நினைக்கையிலே உள்ளமெல்லாம் உருகுதையா, உந்தன் அன்பை நினைக்கையிலே தன்னாலே கண்ணு கலங்குதே. கர்த்தாவே உம்மை நினைக்கிறேன், தன்னாலே கண்ணு கலங்குதே. கர்த்தாவே உம்மை நினைக்கிறேன். இந்த பூச்சிக்கும் நல்ல வாழ்க்கை தந்தீரே, என்னை நல்லவனாக்கி அன்னையில் வைத்துக் கொண்டீரே.
ஆமென், ஆமென்.
இந்த பூச்சிக்கும் நல்ல வாழ்க்கை தந்தீரே, என்னை நல்லவனாக்கி அன்னையில் வைத்துக் கொண்டீரே. இந்த பூச்சிக்கும் நல்ல வாழ்க்கை தந்தீரே, என்னை நல்லவனாக்கி அன்னையில் வைத்துக் கொண்டீரே. இந்த பூச்சிக்கும் நல்ல வாழ்க்கை தந்தீரே. ஹல்லேலூயா.
நல்லவனாக்கி
அன்னையில் வைத்துக் கொண்டீரே. பூச்சிக்கும் நல்ல வாழ்க்கை தந்தீரே, என்னை நல்லவனாக்கி அன்னையில் வைத்துக் கொண்டீரே.
தேற்றிட ஒருவர்
ஒருவரில்லை, ஆற்றிட யாரும் இல்லை, தேற்றிட ஒருவரில்லை, ஆற்றிட யாரும் இல்லை.
சூட்டிட பலருண்டு, தேற்றி நிற்கும் மனிதருண்டு.
தூக்கிட பலருண்டு, மனிதருண்டு.
ஏற்றிடும் ஏற்றிடும் என் விளக்கை எந்த அன்பு தெய்வமே, ஏற்றிடும் என் விளக்கை எந்த அன்பு தெய்வமே.
பரபரனே பரபரனே உம்மை நான் என்று துதிப்பேன். பரபரனே பரபரனே உம்மை நான் என்று துதிப்பேன்.
ஆமென் டாடி.
நல்ல வாழ்க்கை
ஓ, சொல்லுங்க சொல்லுங்க அப்பா அம்மாவே.
என்னை நல்லவனாக்கி அலையில் வைத்துக் கொண்டீரே. இந்த செல்லு பூச்சிக்கு நல்ல வாழ்க்கை தந்தீரே. என்னை நல்லவனாக்கி அலையில் வைத்துக் கொண்டீரே.
கல்ல.
நல்ல வாழ்க்கை தந்தீரே. என்னை நல்லவனாக்கி அலையில் வைத்துக் கொண்டீரே. இந்த செல்லு பூச்சிக்கு நல்ல வாழ்க்கை தந்தீரே. என்னை நல்லவனாக்கி அலையில் வைத்துக் கொண்டீரே. பூச்சிக்கு நல்ல வாழ்க்கை தந்தீரே. என்னை நல்லவனாக்கி அலையில் வைத்துக் கொண்டீரே.
ஹalleluya, ஹalleluya.
Hallelujah. Hallelujah.
அந்த தெள்ளு பூச்சிக்கும் நல்ல வாழ்க்கையை தந்து நல்லவளாக்கி அலையில வச்சுக்கிட்டாரு.
Amen.
ஹalleluya, ஹalleluya.
Hallelujah.
நான் எப்படி இருந்தேன்னா, தேற்றிட ஒருவர் இல்ல, ஆற்றிட யாரும் இல்ல, தூற்றிட பலர் உண்டு, சேற்றில தூக்கி தள்ள நிறைய பேர் இருக்கிறாங்க.
Hallelujah.
நம்ம ஒரு விஷயம் செஞ்சிட்டோம்னா அத பெரிய பல விஷயமா ஆக்கி கொண்டு போயிட்டு நம்மள எங்க தள்ளிடுவாங்க.
சேத்துல தள்ளி.
நல்லா முந்தா நேத்து நைட் தான் நினைக்கிறேன், ஒரு வார்த்தை சூப்பரா கர்த்தர் சொன்னாரு. மனுஷனா எப்படி இருப்பா? ஒரு சின்ன காரியம் அவனுக்கு செய்யலன்னா கூட என்ன பண்ணிடுவான்? உன்னை அவன் உன்னை ஒதுக்கிடுவான், வேணாம்னு சொல்லிடுவான்.
தூசி தள்ளி.
ஆனா ஒரு சின்ன காரியம் கர்த்தருக்காக நீ வைராக்கியமே பாராட்டலனாலும் பரவாயில்ல, அவர் உனக்காக பெரிய காரியங்களை செய்கிறார்.
ஆமென்.
ஹalleluya, ஹalleluya.
ஹalleluya. ஹalleluya.
மனுஷன் சின்ன விஷயத்தை செய்யலன்னா கூட என்ன பண்ணிடுவான்? அப்பா சொல்லவே முடியாத அளவுக்கு, அந்த முகம் பார்க்கவே முடியாத அளவுக்கு மாறிடும். எப்படி அதுவரையும் அவங்களுக்காகப்பட்ட பிரயாசம் எல்லாம் வீணாகின மாதிரி ஒரு வார்த்தைகள், ஒவ்வொரு வார்த்தைகளும் மனுஷ வாயிலிருந்து சின்ன சின்ன காரியம் தான் நம்ம செய்யாம இருப்போம், ஏதோ சின்ன காரியத்துல தான் நம்ம தவறி இருப்போம், ஏதோ சின்ன ஒரு வார்த்தை தான் நம்ம பேசியிருப்போம். ஆனா அங்கிருந்து வர வார்த்தைகள் எப்படிப்பட்டதா இருக்கும்? பலமான வார்த்தைகள். எங்க கொண்டு போய் தள்ளுற வார்த்தைகள் தெரியுமா? அதே கொண்டு போய் அப்படியே சேத்துல தள்ளி நம்மள அவ்வளவுதான்ப்பா, ச்சே என்னப்பா இது எப்படி ஆயிரும் நம்மளுக்கு? உடனே நம்மளுக்கு எப்படி ஆயிருமா?
அவ்வளவுதான்.
அவ்வளோதான், அவ்வளோ.
சே, நம்ம ஜெபிச்சு என்ன பிரயோஜனம், நம்ம பரிசுத்தமா வாழ்ந்து என்ன பிரயோஜனம், நம்ம வந்து இவங்களுக்காக பட்ட பிரயாசம் பாடெல்லாம் என்ன பிரயோஜனம், இவங்களுக்காக நம்ம இவ்வளவு உழைப்பு உழைக்கிறோமே, இவங்களுக்காக நம்ம இவ்வளவு பிரயாசப்படுறோம், இவங்களுக்காக இவ்வளவு நேசிக்கிறோமே, இவங்களுக்காக இவ்வளவு நம்ம செஞ்சுக்கிட்டு இருக்கோமே, இதெல்லாம் என்ன பண்ணல, இதெல்லாம் ஒரு நாள் 24 மணி நேரத்துல கர்த்தருக்காக நான் கொஞ்ச நேரம் தான் நான் கொடுக்குறேன். எவ்வளவு நேரம் கொடுக்குறேன்?
கொஞ்சம் கொஞ்சம்
எவ்வளவு நேரம் கொடுக்குறேன்? கொஞ்ச நேரம் தான் கொடுக்குறேன் கர்த்தருக்காக. ஆனா அதுலயே என்னை இந்த அளவு பெருசா பேசுறாரு. என்ன எப்படி பேசுறாரு?
பெருசா.
பெருசா பேசுறாரு. பாக்குற நேரம் சீயோன் குமாரத்தியே, நீ ஏன் கலங்குற, நீ ஏன் தேங்குற, ஒரு நிமிஷம் ஒரு சொட்டு கண்ணீர் வடிச்சிட்டு நான் போய் நின்ட்டானா எங்க அப்பாட்ட, சீயோன் குமாரத்தியே நீ ஏன் கலங்குற அப்படின்னு எப்படி தெரியுமா பேசுவாரு? அன்னாள் கலங்கி நின்று எல்கானா என்ன பண்ணாரு? என்ன பண்ணாரு? அன்னாள் அப்படியே அழுகுற நேரம் எல்கானா என்ன பண்ணாரா?
சமாதானம்.
சமாதானம் எப்படி பண்ணாரு? எப்படி பண்ணாரு? 10 பிள்ளைய பார்க்கிலும் நான் உனக்கு ரொம்ப 10 புள்ள பண்ணி 10 புள்ள பத்திருந்தாலும் அதெல்லாம் உனக்கு பெருசா இருக்கா, நான் உன்னை அந்த அளவு தாங்குறேன் இல்லையா, நான் உன்னை அந்த அளவு ஏங்குறேன் இல்லையா, அவங்கள விட நான் உனக்கு பெருசு தானே, நீ ஏன் அழுகுற, நீ ஏன் கலங்குறன்ற அளவுக்கு அவர் வீட்டுக்காரு கண்ணால் அழுகுற நேரம் அவ்வளோ தேற்றுகிறாரா. நம்ம ஒரு சொட்டு கண்ணீர் வடிச்சிட்டு போய் நின்றோம்னு வச்சுக்கோங்களேன், கர்த்தரு சீயோன் குமாரத்தியே நீ ஏம்மா அழுகுற, தூசியை தட்டி விட்டுட்டு எழும்பு, நான் உன்னை இப்படி பண்ணுவேன், நான் உன்னை அப்படி பண்ணுவேன், நான் உன்னை அப்படி பார்த்துக்குவேன், நான் உன்னை, ஐயோ அது காதுல கேட்டா அப்படியே சும்மா தேனு வரும் பாத்துக்கோங்க. அதனால கர்த்தருடைய அன்பை நம்ம என்ன பண்ணணும்? ருசித்து ருசித்து இந்த சேற்றுல வீசுகிற, நம்மளை கொண்டு போய் சேற்றுல தள்ளுகிற ஒரு மனுஷனுடைய வார்த்தைகள்ல நம்மள காதுல ஏத்துக்கிட்டோம்னா நம்மளால என்ன பண்ண முடியாது? ரன் ஓட முடியாது. ஹல்லேலூயா.
ஹல்லேலூயா.
எலியாவால என்ன பண்ண முடியல? ஓட முடியல. எங்க போய் நின்றாரு? சூறை செடிக்கு கீழே போய் நின்றாரு.
சோறு சரி,
என்ன பண்ணிட்டாரு?
சோறு சரி,
சூறை செடி கீழே போய் விழுந்தாரு. எதுக்கு? எதுக்கு போய் நின்றாரு? எதுக்கு போய் நின்றாரு? ஒரே ஒரு பெண் பேசின வார்த்தை, நான் ஒரு பாகால்களின் தீர்க்கதரிசியை வெட்டி போட்ட மனுஷன், வானத்திலிருந்து அக்கினியை இறக்குன மனுஷன், ஒரே ஒரு அந்த பொம்பளை யேசபேல் பேசின ஒரு வார்த்தையினால எங்க போய் விழுந்துட்டாரு?
சோறு சரி.
அவரு சூரச்செடிக்கு கீழே படுத்திருந்தா கூட கவலை கிடையாதுங்க. அவங்க சொன்ன ஒரு வார்த்தை இருக்கு, என்ன தெரியுமா? என்ன தெரியுமா சொல்லுங்க? பைபிள் எடுத்து வாசிச்சு பாருங்க. போதும் ஆண்டவரே, என்னை எடுத்துக்கொள்ளும், எல்லார பார்க்கிலும் நான் நல்லவன் இல்லையே.
ஹalleluya.
ஹalleluya.
எப்படி மாத்திருச்சு? எப்படி மாத்திருச்சு அவரு?
எல்லாரும் போல நல்லவர் இல்லை.
எல்லாரும் போல நான் நல்லவன் இல்லை ஆண்டவரே, நான் பாவிப்பா. எப்படி மாத்திருச்சு? நான் பாவிதான்ப்பா, நான் வேஸ்ட் தான்ப்பா, நான் உதவாத. இப்ப மனுஷனுடைய வார்த்தைகளை நம்ம காதுல கேட்கிறப்ப நம்ம எப்படி ஆயிருவோம்? ஆமா, நான் பாவிதான், நான் உதவாதவன் தான். இப்ப அவர் பாருங்க, வானத்துல இருந்து அக்கினி இறக்குறாரு, 400 பாகல் தீர்க்கதரிசிகளை வெட்டி போடுறாரு. அவர் சொன்ன ஒரு வார்த்தை, இன்னைக்கு இந்த டைம், நாளைக்கு நீ வந்து உயிரோட இருக்க மாட்டடா, இந்த டைம்ல நாளைக்கு நான் உன்னை என்ன பண்ணிடுவேன், கொன்றுவேன்னு சொல்லிட்டு சொல்றா. அதத்தான் அவ சொன்னான். ஆனா இவரு என்ன சொல்லிட்டாரு?
என்ன போதும்.
போதும் ஆண்டவரே, நான் எல்லார பாக்கிலும் நல்லவன் இல்லை, என்னை விட்டுருங்க. நான் வந்துருச்சு பேச்சு. சோ எந்த மனுஷன் பேசுறது நம்ம என்ன பண்ணக்கூடாது? காது கொடுத்து கேட்கவே கூடாது. அப்படி கேட்டுட்டீங்கன்னா நீங்க பரிசுத்தவான் இல்லைன்னு உங்களுக்குள்ள சத்துரு பேசிடுவோம். நீங்க பரிசுத்தவாட்டி தான், நீங்க பரிசுத்தவான் தான், நீங்க நீதிமான் தான், நீங்க உத்தமன் தான். அநேகர் பேசுகிற அவதூறான வார்த்தைகளை நம்ம காதுல என்ன பண்ணக்கூடாது?
கேட்கக்கூடாது.
கேட்கக்கூடாது. சின்ன வார்த்தையா இருந்து பெரிய வார்த்தையா இருந்து நீங்க செய்யற நற்கிரியைகளுக்கு ஏற்ற பலன் யார் தர முடியும்? எந்த மனுஷனும் நமக்கு என்ன பண்ண முடியாது. நான் உத்தமனா, நான் உண்மையானா, நான் சத்தியவானா, நான் கர்த்தருக்கு பிரியமா, கரெக்டா அவர் சொல்ற வழியில நடக்கிறேன்னா எந்த மனுஷனும் எனக்கு சர்டிபிகேட் கொடுக்கணும்னு அவசியமே இல்ல.
இல்லை.
கர்த்தர் அதற்கேற்ற பலனை எனக்கு அதற்கு அதிகமாவே கர்த்தர் எனக்கு கொடுக்கிற தேவனா இருக்கிறார். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா, ஹல்லேலூயா.
ஹல்லேலூயா. ஹல்லேலூயா. ஹல்லேலூயா.
ஒருவேளை இந்த நேரத்துல என்னை தேற்றிட யாருமே இல்ல ஆண்டவரே, என்னை ஆற்றிட யாருமே இல்ல ஆண்டவரே, சேற்றில வீசுறாங்கப்பா, என்னை தூற்றுறாங்கப்பா அப்படின்னு சொல்லி ஒருவேளை இந்த இடத்துல யாராவது நிக்கிறீங்கன்னா கவலையே படாதீங்க, கர்த்தர் உங்களுக்காக இருக்கிறார்.
ஆமென்.
ஹல்லேலூயா, ஹல்லேலூயா.
ஹல்லேலூயா. ஹல்லேலூயா.
என் அன்பு சகோதரா, என் அன்பு சகோதரி, இந்த நேரத்துல அப்படி யாராவது வந்து நிக்கிறீங்களா? என்னால நடக்க முடியல டாடி, என் பலத்தினால நான் எவ்வளவோ சாதிக்கணும்னு நினைச்சேன், என்னால எதுவும் செய்ய முடியல ஆண்டவரே. எங்க போனாலும் நான் முட்டி மோதி கீழே தான் விழுவுறேன் ஆண்டவரே. என்னை தூக்கி நிறுத்துங்கப்பா, என்னை தாங்கி கொள்ளுங்க.
ஹல்லேலூயா.
கரங்களில் ஏந்தி கொள்ளுங்க, என்னை தாங்கிக் கொள்ளுங்க, கரங்களில் ஏந்தி கொள்ளுங்க, தாங்கிக் கொள்ளுங்க, கரங்களில் ஏந்தி கொள்ளுங்க, தாங்கிக் கொள்ளுங்க, கரங்களில் ஏந்தி கொள்ளுங்க.
அப்பா பார்த்து சொல்லுங்க, ஆழத்துல இருந்து தாங்கி அப்பா நான் நடந்து
வந்த பாதைகள் கரடு மேடுகள்.
நான் கடந்து வந்த பாதைகள்.
கடந்து வந்த பாதைகள் முட்கள் வேலிகள்.
ஓ
நடந்து வந்த பாதைகள் கரடு மேடுகள். நான் நடந்து வந்த பாதைகள் முட்கள் வேலிகள்.
ஆமாப்பா, ஒருவேளை இந்த மனுஷங்களுக்கு தெரியாது ஆண்டவரே, நான் எந்த பாதையில நடந்து வந்தேன், நான் எவ்வளவு முட்கள் வேலி நிறைந்த இடத்துல இருந்து நான் வந்தேன்னு யாருக்கும் தெரியாது. ஆனா உமக்கு தெரியும் ஆண்டவரே. என்னை இதுவரைக்கும் நீங்க ஆண்டவரே நடத்துனீங்கப்பா, இனிமேல் என்னை நடத்துங்கப்பா. இதுவரையும் நான் உன்னை தாங்கினேன், இனிமேல உன்னை தாங்குவேன், தப்புவிப்பேன், சுமப்பேன்னு சொல்லி எழுதி இருக்கிறதே. என்னை தாங்கிக் கொள்ளுங்க, உங்க கரங்களிலே ஏந்தி கொள்ளுங்கப்பா. இனி ஒரு ஸ்டெப் என்னால எடுத்து வைக்க முடியாதுப்பா ஆண்டவரே. எனக்கு ஏற்ற பலன் இல்ல ஆண்டவரே, என்னை நிறுத்துங்கப்பா, என்னை நிறுத்திடுங்க ஆண்டவரே, என்னை நடத்திடுங்க ஆண்டவரே. அப்படி யாராவது உள்ளத்துல ஆண்டவரே, இனி என்னால் எடுத்து வைக்க முடியல ஆண்டவரே, எனக்கு அதற்கேற்ற பலன் இல்லை ஆண்டவரே, எனக்கு அப்படிப்பட்ட பலன் இல்லை, இனிமே போதும் ஆண்டவரேன்னு சொல்லி எலியாவை போல சூரச்செடிக்கு கீழே அமர்ந்து இருக்கிறீங்களா? நான் நல்லவல்ல ஆண்டவரே, நான் உத்தமல்ல ஆண்டவரே, நான் நீதிமான் இல்ல ஆண்டவரே, நான் வெறுமையா நிக்கிறப்பா, என்னால இனி இதுல கடக்க முடியல ஆண்டவரே, என் பலன் இவ்வளவுதான் ஆண்டவரே, தாங்கிக் கொள்ளுங்க.
கரங்களில் ஏந்தி கொள்ளுங்க, தாங்கிக் கொள்ளுங்க, கரங்களில் ஏந்தி கொள்ளுங்க. வந்து வந்த
பாதைகள் கரடு மேடுகள். நான் கடந்து வந்த பாதைகள் முட்கள் வேலிகள்.
நடந்து வந்த
பாதைகள் கரடு மேடுகள். நான் நடந்து வந்த பாதைகள் முட்கள் வேலிகள்.
இனிமேல் நான் உன்னை ஏந்துவேன், நான் உன்னை சுமப்பேன், தப்பு வைப்பேன்னு கர்த்தர் சொல்றார். ரீபா நாடா ஷகடா தூணமலரபரிபா ரீகபல பரபல பரிபா ரீகட தூரணமல பரிபா. ஆண்டவரே, இனிமேல் என்னை கைவிட்டுறாதீங்க ஆண்டவரே, இனிமேல் என்னை தனிமையா விட்டுறாதீங்க ஆண்டவரே, இனிமேல் என்னை இப்படி நடக்க வச்சிடாதீங்க ஆண்டவரே. என்னால முடியலப்பா, என்னால முடியலப்பா ஆண்டவரே. இந்த வார்த்தைகள் என்னை நொறுக்குது ஆண்டவரே. இந்த பலன் இல்லாத இந்த காரணங்கள் என்னை ஆண்டவரே நொறுக்கிறது ஆண்டவரே. நான் நொறுங்கி போய் விழுந்து கிடக்கிற ஆண்டவரே, என்னை தூக்கி நிறுத்துங்கப்பா, என்னை தூக்கி நிறுத்துங்க ஆவியானவரே. ஹல்லேலூயா.